Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிற நேரத்தில் ஓபிஎஸ் சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லா முன்னாள் அமைச்சரும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்க சொல்லி மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஓபிஎஸ்னால தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நான் அதிமுக மூன்றாவது இடம், சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலியானதுக்குன்றாங்க ஒரு காரணமே. ஸோ அதனால முக்குலத்தோர் வாக்கு இல்லாமல் கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் ஜெயிக்க முடியான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா நிர்வாகியும் சொல்ல எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆயிட்டாரு. சசிகலா பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெயலலிதாக்கும் ஜானகி கணிக்கும் பார்த்தீங்கன்னா சண்டை வந்துச்சு. ஸோ ஜானகி அம்மா எப்படி விலகி போனாங்களோ அதே மாதிரி சசிகலா விலகி போயிடணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனால் ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான, அது மறக்கவே முடியாது. அதனால தான் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு மதுரையில் பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா மூன்று அடுத்து தள்ளப்பட்டிருக்காரு. அது கூட செல்லூர் ராஜு பண்ண மிகப்பெரிய லெவலில் குற்றச்சாட்டு எல்லாருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செல்லூர் ராஜுமே ஆபாசமாக ஒரு கட்சி தொண்டர்களை திட்டுறதை இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது படிப்படியாக பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா சுற்றுப்பயணம் கிளம்பிட்டாங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு சொன்ன தென்காசிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து மதுரையில் மிகப்பெரிய போஸ்டர் விரகனூர் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுச்சூழல் அந்த பக்கம்லாம் போஸ்டர் அடித்து பார்க்கும்போது வந்து திருப்பியும் பார்த்தீங்கன்னா சின்னம்மா வரணும்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் சிம்பிள் போட்டே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல போஸ்டர் ஓட்டினால எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி உருவாயிருச்சு. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பூதாகரமான இல்லை முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. சி வி சண்முகமே பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டார். அவர்லாம் மிகப்பெரிய லெவலில் எதிர்த்தாரு ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவும். ஆனால் அவரே பார்த்தீங்கன்னா இப்போ புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா சேர்க்கணுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சேர்க்கிற மாதிரி இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அவங்க மேலேயும் அதிருப்தியை அவங்களோட ஆதரவாளர் இருப்பாங்கல்ல, வேலுமணி, தங்கமணி அவங்க ஆதரவாளர், அவங்கெல்லாம் தட்டி தூக்கி அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா வேலுமணியை வந்து கட்சி விட்டு இந்த மாதிரி பண்ணலாம்னு பார்க்குறாங்க. ஏன்னா எடுத்தோன்னே வேலுமணி நடவடிக்கை மேலே நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இப்போ செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. அவர் மாவட்ட செயலர் பதவியில வந்து தூக்க முடியுமா? தூக்கவே முடியாது. அவரை நீக்கணும்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் அதிமுக அங்கே மதுரை பக்கம் காணாமே போயிடும். அவர் அப்படியே போய் என்ன பண்ணுவார், சசிகலா ஓபிஎஸ் போய் இணைஞ்சிருவார். இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை உண்டாயிருன்றது அவர் நல்லாவே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சர் மேலாம் அவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வீரமணி மேலெல்லாம் மிகப்பெரிய லெவலில் குற்றச்சாட்டு வேலூர்லேயே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு போறாரு. ஸோ முன்னாள் அமைச்சர் ஆதரவெல்லாம் நம்ம பக்கம் இழுக்கணும்னா அவங்களுக்குலாம் புதிய பதவி கொடுத்தா வந்துருவாங்கன்ற மாதிரி. ஆனால் அவங்களால அந்த அவ்வளோ சுலபமாக ஈர்க்க முடியல, நெருங்க முடியல. ஏன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கிறதுக்கு பெரிய லெவல்லலாம் முயற்சி எடுக்க மாட்டார். ஆனால் அவருமே அவருமே பெரிய லெவலில் செல்வாக்கான நபர் தான். அவங்க ஆதரவாளரும் வேலை எடப்பாடி பழனிசாமி பக்கம் போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவருமே டெல்லியோட ரொம்ப இணக்கமாக இருக்கார். டெல்லியில் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு அதிக செல்வாக்கு இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்க முக்கிய முன்னாள் ஒரு அமைச்சரை சந்திச்சு இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா லீக் ஆனது வந்து எடப்பாடியே கொஞ்சம் பீதியில் இருக்கார். ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா போய் அமைச்சரை சந்திச்சிருக்காங்க. மத்திய அமைச்சரை பெங்களூர்ல சந்திச்சு ஆவணங்களை கொடுத்துட்டு வந்ததா ஒரு பொதுவான தகவல் இருக்கு. இப்ப சசிகலா சுற்றுப்பயணமே மிகப்பெரிய லெவல்ல பேசும் பொருளாயிருச்சு. சசிகலாவோட சுற்றுப்பயணம் மிகப்பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா இப்ப பூதாகரமா இருக்கு. சசிகலா கட்சியை வந்து வரணுன்ற மாதிரி பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லாம் முழக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. முக்குலத்தோர் வாக்கு இல்லாம எடப்பாடியால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி என்ன ஒரு இடங்களை கூட வெற்றி பெற முடியான்ற ஒரு சூழ்நிலை தான் இப்ப அமைஞ்சிருக்கு. இது நம்ம ராமநாதபுரத்திலே பார்க்கப்பட்டுச்சு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் வர்றாரு எம்பி எலெக்ஷன். அதிமுக அங்கே பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு அரசியல் நெருக்கடிலாம் இருக்காரு. நான் எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் டெல்லி சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க, நீங்க வந்து ஓபிஎஸும் சசிகலா இணைச்சுக்கோங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி சொல்ற ஒரே ஒரு கோரிக்கை, என்னோட கண்ட்ரோல்ல தான் அதிமுக இருக்கணும், அவங்க தென் மாவட்டங்களோட தான் பாத்துக்கணுன்ற மாதிரி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு கோரிக்கை வச்சதா சொல்றாங்க. அமித்ஷா விரைவில் சந்திக்க போறதா சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், கொங்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கக்கூடாது, அவர் தமிழக பாஜக தலைவர் வந்து தூக்கணுன்ற மாதிரி அவரே தூக்க போறதா தகவல் இருக்கு. பட் அவர் வந்து கட்சியை விட்டு பாத்தீங்கன்னா இந்த மாநிலத்துல வந்து பொறுப்புல இருந்து அவர் மேல் நடவடிக்கை எடுத்து தூக்கல, அவர் ஏதோ படிப்புக்காண்டி மேல்நாட்டுக்கு போறாரு. அதனால பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தமிழிசை சவுந்தரராஜன் வரப்போறதா தகவல் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த தமிழக பாஜக தலைவர் பொறுப்புல இருந்து பாத்தீங்கன்னா விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்துல ஒரு ரீஃபில்லிங் மாதிரி திருப்பி தமிழிசை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சந்தோஷம் இருந்தாலுமே இந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை காலி செஞ்சாலே போதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் திருப்பியும் அண்ணாமலை வந்து அண்ணாமலை தான் தமிழக பாஜக தலைவர் வருவான்ற மாதிரி இன்னொரு பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் ஒரு பிரச்சனை நீடிச்சிட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஜெயிக்கணும்னாலுமே பாஜக ஆதரவு வேணும், இப்போ அண்ணாமலை ஜெயிக்கணும்னாலும் அதிமுக ஆதரவு வேணும்ன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.